இலங்கையர்கள் உட்பட பெருந்தொகையான வெளிநாட்டவர்களுக்கு குடியிருப்பு விசா வழங்கிய பிரான்ஸ். பிரான்சில் கடந்த ஆண்டு வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட பல்வேறு விசாக்களின் மூலம் வழங்கப்பட்ட அனுமதி அதிகரித்துள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இலங்கை, இந்தியா நாடுகளை சேர்ந்தவர்கள் உட்பட மூன்று லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு வெளிநாட்டவருக்கு குடியிருப்பு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரண்டு தசம் ஐந்து வீத அதிகரிப்பாகும். அதேவேளை மாணவர்களுக்கான விசா அதிகளவில் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் ஒரு லட்சத்து எட்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து பேருக்கு விசா வழங்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வசிப்பவர்களை தவிர்த்து மூன்றாம் நாட்டு பிரஜைகளுக்கு ஆறு தசம் ஒரு சதவீதம் மேற்படிப்புக்கான அனுமதி வழங்கப்பட்டதால் இந்த வகையான விசா மாணவர்கள் மத்தியில் பிரபல்யம் அடைந்துள்ளது. இதேவேளை ஸ்பான்சர் எனப்படும் குடும்ப விசா வழங்கும் வீதம் குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் தொன்னூற்றோராயிரத்து எழுபத்தெட்டு குடும்பங்களை ஒன்றிணைக்கும் விசா வழங்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஐந்து தசம் ஒரு சதவீதம் வீழ்ச்சியாகும் என உள்துறை அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மனிதாபிமான நோக்கங்களுக்காக விசா அனுமதிகள் பன்னிரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாற்பத்தி ஆறாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து அனுமதிகளை அதிகாரிகள் வழங்கியுள்ளனர். பிரான்ஸ் அரசாங்கம் கடந்த ஆண்டில் வழங்கிய வேலைக்கான விசாக்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு பேர் ஒர்க் விசா பெற்று புதிய சாதனையை எட்டியுள்ளனர். முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை நான்கு தசம் ஒன்பது சதவீத அதிகரிப்பாகும். கடந்த ஆண்டில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்ட விசாக்களின் எண்ணிக்கையில் கணிசமான அளவு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. எனினும் பிரான்சில் பருவகால தொழிலாளர்களுக்கான விசா அனுமதி பத்து தசம் இரண்டு சதவீதம் குறைவடைந்துள்ளது. கடந்த ஆண்டில் ஒன்பதாயிரத்து நூற்று எண்பது பேர் மட்டுமே பருவகால விசாவினை பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பருவகால விசாவினை பத்தாயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.